இன்றைக்கி பாருங்கள், ஆடுங்கள் வந்து எப்படி வந்து மேய்ஞ்சிக்கிட்டு இருக்குது. இப்போ தாங்க மழை பெஞ்சு நல்லா வந்து பச பச்சை பசேன்னு நல்லா கொஞ்சம் செழிப்பாக இருக்குது. என் சேனலை முத முத பார்க்குறீங்களா, என் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. இன்றைக்கி செலவை குறைக்கிறதுக்கு அஞ்சு வழிகள் என்ன அப்படி சொல்லிட்டு நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஒவ்வொன்றா நம்ம பார்க்கலாமா?
வணக்கம்ண்ணே. இப்போ எப்படி பச்சை புல்லெல்லாம் மேயுது பார்த்தீங்களா? அதனால் வேறு ஆள் நம்ம ரொம்ப தீவனம் வாங்கி போடுறது ரொம்ப விலைக்கு தான் வாங்கி போடுதோம் குட்டிக்கு பண்ணைக்கு அப்படிங்க. ரொம்ப இப்போ குட்டி வாங்க வேண்டாம், வாங்கி மேய்த்த நம்ம போடத்தான் செய்யணும். அதை கொஞ்சம் கம்மியாக போட்டுக்கிட்டு இறவாடு ரொம்ப கட்டினீங்கன்னா அது ஒரு டைம் சாயங்காலம் மட்டும் ஒரு டைம் மட்டும் போடலாம், போட்டால் போதும். அதனால் ரொம்ப அதை போட போட்டுக்கிட்டே இருக்க வேண்டாம் நம்ம விலைக்கு வாங்கி. அதனால் கொஞ்சம் இறை கூட மட்டும் கட்டினீங்கன்னா அது கொஞ்சம் கம்மியாகவே ஒரு டைம் நல்லா போட்டால் மேலே போட்டால் போதும். ரெண்டு டைம் மூணு டைம் போட வேண்டிய தேவையில்லை. அது கொஞ்சம் நிதானமாக திங்கத்தக்கன எவ்வளோ வைக்க முடியுமுன்ட்டு ஒரு ஒரு டைம் வச்சா போதும். நம்மளாம் அப்படி தான் பண்ணிக்கிட்டு இருக்கு. என்ன நான் சொல்லுவோம், இந்த மழைக்கு அரிசி மக்காச்சோளம் நம்ம பிஞ்சையிலேருந்து மக்காச்சோளத்தை எடுத்து வச்சுக்கிடுவோம். ஒரு பத்து மூடைக்கு நம்ம எவ்வளோ தேவை வரும் அப்படிங்கிறதுக்கு ஒரு கணக்கு பண்ணி வச்சுக்கிடுவோம் வருஷத்துக்கு. அதை விட கொஞ்சம் குச்சி புண்ணாக்கு தேவையில்லைன்னா கொஞ்சம் போல் கொஞ்சம் பருத்தி விதை எப்போயா ஒரு டிப்பு அதெல்லாம் எப்பவும் போ பதிவாக போட கிடையாது, இந்த ஈர நேரத்துக்கு மட்டும். இப்போ வந்து மழை பெஞ்சி புல்லுக்கு செழிப்பாக கிடக்கா. அடுத்து என்னென்னு பார்த்தீங்கன்னா இதுக்கு புல் மேய உடம்புல பிடிக்க பச்சை புல் மேய்ஞ்சா பிடிக்க பெருஞ்சாணி அடிக்கும்பாங்க. அதுக்கு அடிக்கிறதுக்கு என்ன மருந்து கொடுக்கலாம், என்ன மருந்து நான் கொடுக்க உங்களுக்கு அப்போ எடு கொடுக்கும்போது உங்களுக்கு போட்டு விடுவேன். என்ன மருந்து கொடுக்கணும், இதெல்லாம் நல்லா மேயும், உடம்புல பிடிக்கும், இல்லைன்னா பச்சை தீவனம் தின்னுச்சுன்னா பிடிக்காது அப்படிங்கிறதையும் இப்போ நம்ம மருந்து ஆடு கொடுக்கும்போது எடுத்து போட்டு விடுவேன். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு டைம் நம்ம காஞ்ச நேரத்துக்கு தீ கட்டி ஆகணும். அப்போ தான் நல்லாவே பச்சை தீவனம் திங்கும், உடம்புலையும் பிடிக்கும், பெருஞ்சாணி அடிக்காத ஆடு நல்லாவே இருக்கும். குட்டி ஆடு வெயிட்டு குறையாமையும் இருக்கும். நம்ம குட்டியெல்லாம் பார்த்தீங்களா, ஆட்டையும் பார்த்துருப்பீங்க, எப்பவும் உணவில் இருக்கும். அதனால் ரொம்பையும் விலைக்கு வாங்கி ரொம்பையும் போட வேண்டாம். அது நம்ம ஈரம் நேரமாக இருக்குது அப்படின்னு நீங்கள் வாங்கி வாங்கி போட வேண்டாம். நமக்கு இறை என்றைக்கும் குறைக்காமல் கூட மட்டும் கூட ஒரு தரமே கட்டினா போதும். மேலே தீவனம் அடை தீவனம் வந்து ஒரு டைம் போட்டால் போதும், நல்லாவே இருக்கும், வெயிட்டு குறையாமல் நல்லா தெளிவாகவே இருக்கும். அதனால் எப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்ம ஆட்டுக்கு இன்னும் இந்த பச்சை போலுமே இப்போ மழை பெஞ்சதுனால அதுக்கு என்ன மருந்து கொடுக்கலாம், என்ன கொடுக்கும், அது பிடிச்சி மேய உடம்புல செட் ஆகிறதுக்கு அதையும் நம்ம கொடுக்கும்போது உங்களுக்கு வீடியோவில் போட்டு கொடுப்போம். இந்த மருந்து தான் நாங்கள் கொடுப்போம்ன்ட்டு. அது அப்படி போட்டால் தான் நம்ம ஆடு வெயிட் என்னைக்கும் குறையாமல் என்னத்தினாலும் மேயும் செய்யும். இல்லைன்னா மழை பெஞ்சாலும் பாருங்கள், தண்ணியாக கிடந்தாலும் தின்றுங்க, வவுத்துக்கு அது வவுத்துக்கு பறைக்கிறோம். ஒரு கால் மணி நேரம் வச்சாலும் போதும். அதனால் அப்படி இருந்தால் கொடுத்தா தான் நமக்கு நல்லது. இப்போ நம்ம மழையே பெய்யுன்னு ரொம்ப கொலை கட்டாமல் இற விடாமல் மேற்தீவனமே வாங்கி வாங்கி ரொம்ப போட முடியாதுல்ல, செலவு அறுத்துட்டு போயிடும், பார்க்கத்தான் அப்படி இருக்கும், செலவு ரொம்ப போயிடும். அதனால் நம்ம இரையை வந்து என்றைக்குமே குறையக்கூடாது. ஈர நேரத்தில் கூட மட்டும் தான் கட்டணும். இரை என்ன அப்படின்னா ஒரு அஞ்சு பத்து ரெண்டு ஆடு மூணு ஆடு பத்து ஆடு என்ன கொள்ளணும்னா அப்படி இரை போட்டால் கூட தெரியாது. நம்ம ஐம்பது ஆடு நூ எழுபது ஆடு நூறு ஆடு பக்கம் வச்சுருக்கவங்க நிறையா போட்டோம்னா நூறு குட்டி வளர்க்கம் பண்ணையில் இல்லை நூறு ஆடு வளர்க்கும் அப்படின்னா இரையை தான் கூட்டணும். மேலே இரை வந்து ஒரு டைம் போட்டால் போதும், நல்லாவே இருக்கும். ஏன்னா அது போ அதுவே போட்டோம்னா ஒரு நாளைக்கு ஐம்பது நாளும் பத்தாது, அது மூட்டை ஆயிரத்தி ஐநூறுரூவா, அதையும் பார்த்துக்கணும். அதனால ஒரு டைம் போட்டாலே நல்லாவே இருக்கும். நமக்கு அது தின்னுட்டு மெலியுதா செய்யுதான்னு நம்மளும் அப்பப்போ பார்த்துக்கிடணும். தெளிவாக இருக்கா இல்லை மெலிஞ்சிருக்கா எடை குறையுதா அப்படின்னு பார்த்துக்கணும், நல்லா கவனித்து. அதுங்க போல் ஈர நேரத்தில் தின்னுட்டு வர மாதிரி சீரமைக்க ஆகாது, அதையும் பார்த்துக்கணும் முதலேவும். நம்ம டெய்லி திங்கா திங்கலையா அப்படின்ட்டு. அப்புறம் அது இன்றைக்கி தின்னுச்சுன்னா ஒரு ரெண்டு நாள் கழிச்சு தான் பாதிக்கும். இந்த ஈர நேரத்தில் பசியாக கொள்ளாத மாதிரி ஆகிக்கிடும். அதனால நம்ம பிள்ளையை பார்த்த மாதிரி தான் அதையும் பார்த்துக்கணும். ஈர நேரத்தில் வந்து ரொம்ப மேலே அடத்தீவனம் போட்டோம்னா அது தின்னு நம்ம எப்பவும் திங்காதான் இருந்தாலும் அது தின்னாலும் அந்த ஈர நேரத்தில் கொஞ்சம் சேர்மிக்காது, அது கொஞ்சம் செட் ஆகிக்கிடும். இப்போ இன்றைக்கி செட் ஆகுதுன்னா ரெண்டு மூணு நாள் கழிச்சு தான் அது கொஞ்சம் பாதிக்கும், செட் ஆகி பந்து மாதிரி கிடந்துக்கிடும். அதுக்கப்புறம் தான் அது இறங்கி அது நீங்கள் இது நேற்று போட்டோம் இன்றைக்கி போடலை அதனால் என்ன இப்படி இருக்குன்னு நீங்கள் கேட்க வேண்டாம். அது ரெண்டு நாள் கழிச்சு தான் அது வேலை செய்யும். அதனால் அடை தீவனத்தை வந்து இந்த மேற்தீவனம் நம்ம பச்சை தீவனம் காஞ்ச தீவனம் இரையை குறைக்காமல் வச்சுக்கிட்டு சாதம் ஒரு வவுறு நிறைஞ்சு விட்டு ஒரு டைம் வச்சோம்னா அது ஒன்றும் செய்யாது, அசையோடு எடுத்துக்கிடும், நல்லாவே இருக்கும். நம்ம இது இரையை குறைச்சிக்கிட்டு மேற்தீவனம் கூட ஒரு தரம் போடுவோம் பட்டினியாடாக்கு அப்படிங்கிறதுக்கெல்லாம் போடக்கூடாது. அது போட்டால் என்ன ஆகும் அப்படின்னா அது தின்றுக்கிட்டே இருக்கும். ஒரு மூணு நாலு நாள் கழித்து பார்த்தீங்கன்னா சில ஆட்டுக்கு சில ஆட்டுக்கு கூட மட்டும் தின்ன ஆட்டுக்கு கொஞ்சம் செட் ஆகிக்கிடும். உள்ளே வந்தீங்கன்னா ஒரு பந்து மாதிரி ஆகிக்கிடும். அதுக்கப்புறம் அது பெரிய குள்ளமாக இருந்தது கூட வவுறு ஊதலை நீங்கள் எப்படி நினைப்பீங்க, அதுக்கு ஊதாது, பந்து மாதிரி கிடந்து கூட அசை எடுக்க முடியாது, ஒன்றும் செய்யாது. உள்ளே வவுத்துக்குள்ளே செட் ஆகி கிடக்கும். நீங்கள் வவுறெல்லாம் ஊதலையே அப்புறம் எதுக்கு நிற்கி காய்ச்சல் கீச்சல் நினைக்க வேண்டாம். அந்த கோளாறுக்கும் கண்டிப்பாகவே நிற்கும். நம்ம என்ன முதல்ல பார்த்துக்கிடணும். அதனால அதுக்கு என்னென்ன பார்த்தீங்கன்னா பிராந்தி மனுஷன் குடிப்பாங்கல்ல, சீரமாக கூட இருந்துச்சுன்னா ஒரு ஒரு பாட்டில் வாங்கினா ஒரு கட்டிங் அளவுக்கு ஊற்றி கொஞ்சம் தண்ணி ஊற்றி ஆள் குடித்த மாதிரி அதுக்கு ஊற்றினா நல்லாவே சீரமைச்சிரும், எரிச்சிரும், சீக்கிரம் பசிச்சிரும், அது கழிஞ்சிரும், பெரியான தள்ளிடும். அதுவும் கொடுக்கலாம், அதையும் நான் கொடுத்துருக்கேன். ஒரு கட்டிங்கை ஊற்றிக்கிட்டு தண்ணியை ஊற்றிக்கிட்டு ஆட்டில் வாயில் ஒரு பாட்டில் ஊற்றிக்கிட்டு கொடுத்துட்டோம்னா நல்லாவே எரிச்சிருங்க. பசியாக கோளாறுக்கு நல்லாவே இருக்கும். அதையும் நாங்கள் செஞ்சுருக்கோம் நம்ம ஆட்டுகளுக்கு. அதனால் பார்த்தீங்கன்னா டாம் டானிக்கா ரிவர் டானிக்கா உங்களுக்கு எதுனாலும் இதுவும் நல்லாவே இருக்கும். அதனால் ரெண்டு மூணு நாள் தீமையாமல் இருக்குது. வவுறு ஊதாது இந்த ஈரத்தில். நீங்கள் ஊதலையே அப்படின்னு நினைக்க வேண்டாம், ஊதாமலே செட் ஆகி கிடக்கும்.
அதுக்கு மாரி கொஞ்சம் ஓம வாட்டரும் கொடுக்கலாங்க. அதுவும் கொஞ்சம் எரிக்கும். வெத்தலை, மிளகு, அது இஞ்சி கொஞ்சம் போல் அதையும் அரைச்சி ஊற்றுனாலும் அது கொஞ்சம் இரைச்சிரும். பசியாக கோளாறு இருக்குது. நம்மளாம் இதைத்தான் செஞ்சுட்டு வரோம். அதனால் சரியாக போயிடும். அதனால் நம்ம முதலே பார்த்துருவோம், என்ன இந்த இது இரை திங்கலையா, இரை திங்கயா அப்படின்ட்டு. யாருமே ரொம்ப முத்த விட்டுறக்கூடாது, உடனே பார்த்துக்கிட்டே இருக்கணும். கோடைக்குன்னா தெரியாது வெயில் காலத்துக்கு. இந்த ஈர நேரத்துக்கு நம்ம மனுஷன் மாதிரி தானே கொஞ்சம் கூட மட்டும் சாப்பிட்டா கொஞ்சம் செரிமிக்காமல் இருக்கும். அதனால் சீரமைக்காமல் இருக்க மாட்டேன். மீன் இந்த அடை தீவனத்துக்கு மொதல் தீவனம் வந்து குறைக்கக்கூடாது. தீவனம் வந்து ஈரத்துக்கு வந்து கூட முட்டை கட்டணும். கூட மேலே கட்டினா தான் நல்லா வயிற்றுக்கு என்றைக்கும் போல் தின்றும், தண்ணியும் குடிச்சிக்கிடும். தண்ணி குடிக்காதுன்னு நினைக்க வேண்டாம். தண்ணியும் ஆட்டோமேட்டிக்காக இப்போ ஒரு லிட்டரு தண்ணி குடிக்கிறதில்ல, அரை லிட்டரு தான் குடிச்சிடும், குடிக்காமல் இருக்காது. அந்த ஒரு டைம் கண்டிப்பாக மேலே போட்டாகணும். மேலே போடாமல் இருக்கக்கூடாது. மேலே போடலை, அடை தீவனம் போடலைன்னா கொஞ்சம் வெயிட் ஏறாது நம்மளுக்கு எவ்வளோ தின்னாலும். அதனால் அடை தீவனம் போடாமல் முடியாது. அடை தீவனம் போடணும் கண்டிப்பாகவும். ஒரு டைம் போடணும். இந்த இது தீவனத்தை மிச்ச தீவனத்தை வந்து குறைக்கக்கூடாது. குறைக்காமல் போட்டுக்கிட்டே இருக்கணும். அடை தீவனம் வந்து உங்களுக்கு உங்களுக்கு அங்கிட்டு என்னது கிடைக்கோ உங்கள் ஏரியாவில் அதை போட்டுக்கிட்டு செவந்தேன் ஒரு டைம் போட்டுக்கிட்டிங்கன்னா நல்லாவே இருக்கும். ஆடு வெயிட்டே குறையாது, வெயிட் நல்லாவே போடும். ஈர நேரத்துலாம் சரி, எப்போனாலும் சரி. அதனால் ஏன் இறைய குறைக்காமல் பட்டினி கிடக்குன்னு வெளியில் நிறைய காசு போட்டு வாங்கி போட வேண்டாம். கொலை மட்டும் என்றைக்கும் குறையாம ஈர நேரத்தில் அறுத்து கட்டினாலும் சரி, இல்லை காய வச்சு மிஷினில் அறுத்து காடியில் போட்டாலும் சரி, காய வச்சு மிஷினை வெட்டி காடியில் போட்டு போட்டும் செஞ்சிடலாம். பண்ணையில் அதுவும் செஞ்சுக்கலாம். ஆனால் இறைய மட்டும் குறைக்காம சரி இன்றைக்கி பட்டினியாக கிடக்கு கூட ஒரு தடவை அடர்த்தி போடுவோம் அப்படின்னு நினைக்காதாங்க. அது இப்படி நினைச்சீங்கன்னா அது ரெண்டு மூணு நாளைக்கு மேயாது. இப்போ நம்ம மருந்து கொடுக்க சிரமம். அதுலேயும் பார்த்தீங்கன்னா அப்புறம் அதில் கொஞ்சம் ஆகிட்டு ஒரு வாரத்தில் சரியாக திங்காது செய்யாது, வெயிட் குறைஞ்சிரும். அதனால் அந்த இறைய மட்டும் என்றைக்குமே குறைக்காது. நம்ம ஆடுகளெல்லாம் பார்த்துக்கிட்டு தான் இருப்பீங்க. கோடையில் எப்படி இருந்துச்சு, இப்போ போய்கிட்டு இருக்கோம், எப்பவுமே எப்படி போய்கிட்டு இருக்கோம். குட்டி ஆடும் பாருங்கள், அப்படியே தான் இருக்கும். ஏன்னா இறைய வந்து இப்போ குறைக்கிறதுக்கு வாய்ப்பு கிடையாது.